சென்னை திங்கட்கிழமை அன்னைக்கு போய் இந்து அறநிலைத்துறை ஆஃபீஸரை பார்த்தேன்.
சரிங்க.
அங்கே இவரை பார்த்தேன், சேகர பாப்பா பார்த்தேன்.
சரிங்க.
அங்கே மனு கொடுத்துருக்குறேன், வெட்ட வெளியில் எதுவும் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி.
சரிங்க சரிங்க சரிங்க. என்ன சொன்னாங்க அதுக்கு அவங்க?
அது
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
அவர் வந்து நான் இதுக்கு நடவடிக்கை நான் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு சேகர் பாப்பு.
நல்லதுங்க நல்லதுங்கய்யா. கண்ணப்பனையாவை பத்தி எல்லாத்துக்குமே தெரியுங்கய்யா. ஐயா எத்தனை ஆண்டுகளா இந்த சன்மார்க்கத்துக்காக நீங்க வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கீங்கய்யா?
ஆ
ஐயா வந்து ஞான சபையிலிருந்து மேட்டுக்குப்பம் போற சாலை வந்து பாத்தீங்கன்னாலே அந்த சாலையே ஐயா பேரை சொல்லும்.
ஐயா,
அதனால எத்தனை ஆண்டுகளா ஐயா வந்து இந்த பணியில் ஈடுபட்டிருக்குன்னு சொல்லுங்கய்யா.
ஆமாம்
நம்ம உலகத்தில் உள்ள எல்லா அன்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டுங்கய்யா.
ஐயா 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 இன்னைய நான் வந்து என்எல்சியில் வேலையிலேருந்து 97 ரிட்டையர்ட் ஆனேன். என்எல்சியில்
சரிங்கய்யா.
என்எல்சி நிறுவனத்திலேருந்து ரிட்டையர்ட் ஆகி 97ல் வந்து வள்ளலார் அறச்சாலை கட்டினேன். நான் பிறந்தது கருங்குடி, வள்ளலார் அறச்சாலை கட்டினேன். அதுலேருந்து தொடர்ந்துட்டே செஞ்சுட்டு இருக்கிறேன். ஏரியில் மீன் வரக்கூடாதுன்னு சொல்லி ஹைகோர்ட்டில் கேஸெல்லாம் போட்டிருக்கிறேன். ஏரியில் நிறுத்தியாச்சு, மீன் வளர்க்குறது இல்லை இப்போ கருங்குடியை பொறுத்த அளவுக்கு. அதே சமயத்தில் இப்போ நேராக கொடக்குடியிலேருந்து எறும்பூர் போகிறதுக்கு ரோடு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ வடலூரில் ரோடு போட்ட மாதிரி ககன் பேடி சிங் ஐயா அவர் தான் எனக்கு உறுதுணையாக இருந்து 2 ரோடு போட்டு கொடுத்தாரு. அதனால் வந்து அந்த ரோடுகளை எல்லாம் போட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து தமிழக அரசு மூலியமாக இப்போ தார் ரோடு போட்டிருக்காங்க இப்போ அந்த ரோடை. அதனால் அந்த வள்ளலார் இப்போ இருந்த இடத்துல வந்து எக்காரணத்தை கொண்டு பிரவேசிக்கக்கூடாது, அதை வந்து வெட்ட வழியாக இருக்கணும்னு நான் வந்து இந்து அறநிலைத்துறையுடைய கலைஞர் பேரில் இவர் தமிழ் குடிமகன் இடத்துல ஒரு பேப்பர் கொடுத்துருந்தேன். இது ஒரு மனு. அந்த மனுவில் வந்து இது மாதிரி வள்ளலார் கோட்டம் கட்டின, வள்ளுவர் கோட்டம் கட்டின மாதிரி வள்ளலார் கோட்டம் கட்டுன்னு கலைஞருக்கு எழுதியிருந்தேன். அவர் என்ன பண்ணார், அது கட்டக்கூடாது, அது வெட்ட வெளி, அது திறந்த வெளி, அதில் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு தமிழ் குடிமகன் எனக்கு தபால் அனுப்பியிருந்தார். அதில் இருந்து அதை யாரும் பிரவேசிக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ போகிற திங்கட்கிழமை அன்றைக்கி மனு கொடுத்துருக்கிறேன். இன்னும் தொடர்ந்தட்டியாக அதோடைய வேலை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். என்எல்சிலேருந்து நான் ஓய்வு பெற்ற பிறகு ஒரு சாலையை கட்டிக்கிட்டு அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இந்த பொதுப்பணி செஞ்சிட்ருக்கிறேன். அதனால் வந்து இன்னும் பொதுவாக வந்து எனக்கு துணைக்கு ஆள் இல்லை. இருந்தால் இன்னும் நல்ல அருமையாக வள்ளலாருடைய பேரில் நல்ல சேவைகளை செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு வயசு 85 ஆக போகுது ஐயா.
ஐயா மிக்க மகிழ்ச்சிங்க. என்னன்னாங்கய்யா, பெருமானார் வந்து எப்படி அற்புதங்கள் புரியுறாங்கன்னு பாருங்கய்யா. ஐயாவெல்லாம் நீங்க அங்கேயே இருந்து கட்டி காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க மேட்டுக்குப்பத்துல வந்து அந்த முன்னாடி வந்து திருவிளக்கு அறை கட்டும்போது ஐயா தான் போய் அதை வந்து குறுகலாக கட்ட வேண்டிய கட்ட இருந்த இடத்த தடுத்து நிறுத்தி பெருசா கட்டினீங்கன்னு நினைக்கிறேங்கய்யா.
ஆமாம்,
நான் கேள்விப்பட்டிருக்கேங்கய்யா.
செய்து நம்ம கருங்குழியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தண்ணீர் விளக்கரிசி இல்லத்தில் வந்து அது ஓப்பன் சன்னிலை எடுத்துக்கிட்டு ஓப்பனாக கட்டியிருக்கிறேன். பணி நிறையா பணி இருக்கு ஐயா. அது ஓப்பனாக
சரிங்க.
அப்புறம் அகல மேட்டுக்கு கொடுத்து அகல படித்திருக்கிறேன் அந்த அரச இது தண்ணீர் விளக்கரிசி இல்லத்தை. அதே மாதிரி போர் போட்டு தண்ணி கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா 10 அரை குளிக்கவும் நீர் ரூமையும் நெற்கருகுள்ள செஞ்சு வச்சிருக்கிறேன் பஞ்சாயத்து போர்டில் சொல்லி. அதனால் விடாமுயற்சி செஞ்சுட்டு இருக்கிறேன். இன்னும் எனக்கு செய்யறதுக்கு உறுதுணையாக சன்மார்க்கிகள் இல்லை, யாரும் இல்லை என்கிட்ட வந்தால் செய்வேன் இன்னும்.
இல்லைங்க இல்லைங்க, இன்னைக்கு இப்போதாங்கய்யா வந்து இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு மக்கள்கிட்ட போயிட்டு இருக்குங்கய்யா. ஏன்னா பலருக்கும் விவரம் தெரியாம அது ஏதோ ஒரு சுற்றுலா மையம் போல நினைச்சிட்டு இருந்திருக்காங்க.
ஆ
அப்புறம் அதனால இப்போதான் ஓரளவுக்கு விழிப்புணர்வு வருதுங்க.
ஆ
நிச்சயமா உங்க பின்னாடி எல்லா சன்மார்க்கர்களும் தொடர்ந்து கண்டிப்பா நிற்பாங்கய்யா. அதை பெருமானார் வள்ளல் பெருமானாரே அத்தகைய ஒரு நிலையை உருவாக்கிட்டு இருக்காருங்கய்யா.
ஆ
ஐயா, இப்ப நம்ம ஐயா வந்து நீங்க இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் அப்புறம் வந்து இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஐயா ரெண்டு பேர்த்தையுமே சந்திச்சிங்களாங்கய்யா?
ஆமாம் ஆமாம். சந்திச்சிருக்கிறேன். எனக்கு தபால் அனுப்பியிருக்காங்க. இதுக்கு முன்கூட்டியே வந்து நம்ம திருக்காப்பட்டு இடம் இருக்கு பாரு சன்னல், அந்த சன்னலை அகற்றிட்டு கதவு போடுங்க, மக்கள் நேரடியாக பார்க்கணும், கியூ வரிசை நிற்கிது அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருக்கிறேன்.
ஆமாங்கய்யா.
எனக்கு ஒரு பதில் வந்திருக்குது. அதே மாதிரி தூக்கிட்டு வராங்க பாரு திருக்காப்பட்டு வள்ளலாருடைய வரலாறுன்னு சொல்லி, அது கூடாது, 6 மணிக்கு திற, 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் திறந்தே வை அப்படின்னு எழுதி கொடுத்துருக்குறேன்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ
இந்த மாதிரி சில பணியெல்லாம் செய்யணும்னா எனக்கு சன்மார்க்கம் உதவி செய்ய வர மாட்டேங்கிறேன். பணம் கொடுக்க வேணாம், அது ஒன்றும் செய்ய வேணாம், கூட வந்தால் போதும் அதிகாரிகள் இல்லை.
உண்மைதான் உண்மை. நிச்சயமா வருவாங்க. தெரியாம அறியாம இருக்கக்கூடியவங்க நிறைய பேருங்க. இன்னைக்கு வந்துங்க இதே இந்த பெருவெளிக்காக குரல் கொடுக்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்கிருந்தோ மக்கள் வந்து குரல் கொடுக்குறாங்க.
ஆ
அப்ப அவங்களுக்கெல்லாம் இங்க யார் யார் உண்மையா வேலை செஞ்சாங்க, யார் யார் உண்மையா வேலை செய்யலன்னு தெரியாதுங்க.
ஆ ஆமாம்.
அதனால இருக்காங்களே தவிர யாரும் வராமலாம் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா வருவாங்கய்யா.
ஆ
ஐயா, இப்ப இந்த பெருவெளியில வந்து கட்டுமானங்கள் கூடாது, சர்வதேச மையத்தில் வேற இடத்துல கட்டுங்க அப்படின்னு நீங்க வந்து வலியுறுத்திருக்கீங்களாங்கய்யா?
ஆ வலியுறுத்தி எழுதி கொடுத்துருக்கிறேன், எழுதி கொடுத்துட்டேன்.
ஐயா என்ன சொன்னாங்க அமைச்சரும் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையரும்?
அதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம், நாங்கள் உங்களை கூப்பிட்றோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வாரம் ஆக போகுது, என்ன செய்கிறோன்னு தெரியல. அது இல்லாத ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். இது இல்லைன்னா
சரிங்க சரிங்க. அதை வந்து இந்து சமய அறநிலைத்துறை வந்து இதை வந்து அந்த கோரிக்கையை ஏற்று வேற இடத்துல வந்து இடத்த மாற்றாம இருந்தா நம்ம வந்து நீதிமன்றத்தையும் நாடுறதுக்காக இருக்கீங்க இல்லைங்களாங்க?
ஆமாம் ஆமாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த திறந்த வெளியில் அதாவது 2/2/1867 மக்கள் கொடுத்துருக்குது நிலத்தை. அந்த நிலத்துல யாரும் பிரவேசிக்க கூடாது. அது வந்து வேட்டவளை ஜப்பின் பார்வைதான ஒழிஞ்சு மக்கள் கொடுத்த இடம் அந்த இடம். அந்த இடத்துல வந்து அரசாங்கம் உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதே சமயத்தில் உரைநடை பகுதியில் பேரை எடுத்துட்டாங்க இந்து துறையில். அதுக்கு நான் வாதாடிட்டு இருக்கிறேன், இப்போ எப்படி பேரை எடுத்தீங்க அப்படின்னுட்டு. அது அது
ஐயா இப்போ அவங்க உரைநடை பகுதியில் பெயர் எடுத்தாலும் கூட இப்போ தர்மசாலையில் முன்னாடி கல்வெட்டில் அந்த பெயரெல்லாம் இருக்கு இல்லைங்களாங்க? ஒவ்வொருத்தர் தானம் கொடுத்தவங்க.
அது இருக்கு, அது அது இருக்கு, அது தர்மசாலை இருக்கு, ஞான சபையில் இருக்குது. அது விரிவுபடுத்த சொல்கிறேன்.
சரிங்க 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 ஐயா.
அது நல்லா
இப்போ இடையில இப்போ என்ன பண்ணுறாங்கன்னாங்கய்யா, அது வந்து அங்கே உள்ள பார்வதிபுரம் மக்கள் தானமாவெல்லாம் கொடுக்கல, அதையெல்லாம் காசு வாங்கித்தான் வள்ளலார் கொடுத்தாங்கன்னு ஒரு குரல் பதிவு இப்போ விட்டுருக்காங்க வெளியில.
ஆ அப்படி கிடையாது, அது சும்மா தப்பு தப்பு. அதே மாதிரி வந்து இவர் வந்து கிருபானந்த வாரியார் சொல்றதும் தப்பு. சொற்பொழிவில் கிருபானந்த வாரியார் வேட்டவாளி ஜமீன் கொடுத்தாருன்னு சொல்றாரு பாரு, அதுவும் தப்பு. அதிகாரப்பூர்வமாக பேர் இருக்குது, 36 பேர் 37 பேர் இருக்கிறாங்க. இடம் கொடுத்தவங்க 23 பேர் கையெழுத்து போட்டாங்க, சாட்சி கையெழுத்து ஆதாரப்பூர்வமாக இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம். பாலகிருஷ்ண பிள்ளையினுடைய அவருடைய திருவருட்பா பகுதிகளில் உரைநடை பகுதியில் இன்னும் அந்த பெயர் யார் யார் கை நாட்டு கொடுத்தாங்க, எந்த பட்டா எண் அப்படிங்கிற விவரங்கள்லாம் இருக்குங்கய்யா.
ஆமாம், ஆ இருக்கு இருக்கு. நான் வச்சிருக்கிறேன் இப்போ அந்த ஒரு ரெண்டு பயிர் வாங்கி வச்சிருக்கிறேன் நான்.
சரிங்க,
என்கிட்டயே இருக்கு.
நல்லது, மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க. எல்லாம் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைங்க, நல்லதே நடக்குங்க.
அவருடைய ஆர்டர் தான் நான் ஆடிட்டு இருக்கிறேன். எனக்கு துணைக்கு தான் ஆள் இல்லை.
இல்லைங்க நாங்கள் ஐயா அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க.
இருந்தா
பெருமானார் லட்சக்கணக்கான பேர் உங்களுக்கு கொடுத்துருக்காருங்கய்யா. அந்த இணைப்பு ஏற்படாமல் இருந்திருக்குங்க இத்தனை ஆண்டு காலம், இனி ஏற்பட்டுருங்க, நல்லதே நடக்குங்க
அதான் இருந்தா என் மூச்சளவில் நான் கண்ணால் பார்ப்பேன். மக்கள் நல்லா சௌகரியமாக போயிட்டு வந்துட்டு இருக்கணும்.
ஐயா.
எல்லாம்
நீங்க வந்து நினைக்கிறது நிச்சயமா பெருமானார் நிறைவேற்றி கொடுப்பாங்க, நல்லதே நடக்குங்கய்யா.
நல்லது நல்லதுயா, வணக்கம் ஐயா, நல்லது.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைங்கய்யா.
அதான் கொஞ்சம் ஆமாம், முடியலைன்னா கேஸ் போட்டுன்னு இருக்கேன்.
சரிங்க, நல்லதுங்க, நல்லது நல்லதுங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றிங்க, வணக்கங்க வணக்கங்க.
நல்லதுயா, ஆமாம், நன்றி, வணக்கம் வணக்கம். வச்சுருங்க.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.